யோ, இவ்வளோ தொலைவு நடக்க வச்சுட்டாரு, ஒரு டீனா ஒன்று வாங்கி குடியா.
டீ கடை எங்கேயும் காண மாட்டியா? ஏன்னா இந்த தானே வாங்கி கொடுக்க.
யோ, டீ வாங்கி குடியா, இல்லைன்னா என்னால் நடக்க முடியாது, நான் உக்காந்துருவேன்.
டீ டீ டீனா 10 பைசா இல்லை கையில். டீ குடிச்சுன்னா
ஆமாம், நான் எதுனா கேட்டால் தான் அப்படியே சிலுத்துக்குவேன். யோ, தகுதி வரியா டீ கடை வாங்கி குடியா.
பாய் 10 பைசா கிடையாதுயா, என்ன பண்ணுறதுனே தெரியல. போ. ஏ பையா, 2 டீ போடு.
போடுறேன், காசே இருக்கா?
போடுகள். எங்கே வந்து கடை வச்சுன்னு என்னையே காசு கேட்குது போச்சா அது. டேய் எட்டுக்கால் பூச்சியா, காசு இல்லாமல் டீ குடிக்க வருமா? போடுறா 2 டீயை.
ஐயோ, அழகேசன் ரொம்ப டேஞ்சரான ஆளு, இவனை பத்தி எனக்கு தெரியாதா? ஐயே பாய், காசே கொடு, டீயே குடி.
காசு கொடுத்தா தான் டீ குடிப்பீங்களா நீ? ஒரு நிமிஷம் இரு தரேன்.
யோ, டீ வாங்கி குடியா, எனக்கு கால் வலிக்குது, பசி எடுக்குதா.
ஏய் இருடி, எவனா ஒருத்தன் வருவான், அவனை ஆட்டையே போடலான்னு பார்த்தா ஒத்தனும் காணோம் இன்னைக்கு.
மயக்கம்மா கலக்கம்மா மெயிண்டு புல்லா குழப்பம்மா.
ஆ இந்த வராண்டி காஞ்சா, அவன் கையில் இன்னைக்கு ஆட்டையை போட வேண்டியதாண்டி. டேய் காஞ்சா, எங்கடா போ? டேய் எங்கே போறா? வாடா டீ சாப்பிட்டு போலாம்.
ஐயோ ஐயோ, இவன் ஆட்ட அழகேசனாச்சே, இவங்கிட்ட மாட்டான் எல்லாத்தையும் உருவின்னு விட்டுருவானே, என்ன பண்ணுறது? இவன் வேற கூப்பிட்டு தொலைச்சிட்டான். என்னடா அழகேசா, இந்த வரேன்.
டேய் காஞ்சா, அங்கே என்ன நின்று யோசிக்கிறா? வாடா டீ குடிச்சிட்டு போகலாம்.
என்னடா அழகேசா, இன்னைக்கு என்னமோ அதிசயமா டீ சாப்பிட கூப்பிடுற?
டேய் காஞ்சா, டீ குடி கொடுக்குறது தப்பாடா? என்னடா உன் மேலே எவ்வளோ பாசம் எனக்கு. என்ன பண்ணிக்கிற உங்கள் அப்பா உங்கள் அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க?
ஏண்டா அழகேசா, அவங்க செத்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னத்துக்கு அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்குற?
இவனே சாவர வயசுக்கிறான், இவங்க அப்பா அம்மா ஒன்றுமா இருப்பாங்க, அவங்களும் போயிட்டு இருப்பாங்க. அழகேசா சமாளிடோ. டேய் உங்கள் அப்பா உங்கள் அம்மா சேர்த்தது எனக்கு தெரியாதா? நானும் இந்த ஊர் தானே, சொர்க்கத்தில் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டேன்.
டேய் அழகேசா, எங்க அப்பா அம்மா மேல உனக்கு இவ்வளோ பாசமா? இங்க நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்கறத விட சொர்க்கத்துலேயும் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்குற பாரு, உனக்கு ரொம்ப பாசம்டா எங்க அம்மா அப்பா மேல.
இருக்கதா பண்ண, அப்போ தான் டீ குடிக்க முடியும்.
சரிடா, ரெண்டு பேரும் டீ குடிக்கிறீங்களா? வாங்கி தரேன்.
வாங்கி கொடுறா, நீ வாங்கி கொடுக்க அப்புறம் யார் வாங்கி கொடுப்பாங்க? ஏய் சோம்பு அப்படி தலை வைக்க மாட்டிக்கணும். இன்னைக்கு எல்லாம் நம்ம துணுப்பிட்டு அவன் தலை மேலே கட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்து.
வாயா.
ஏ பையா 2 டீயை போடு.
ஹலோ, புயல் சரியா? போலீஸ்லாம் வந்துட்டாங்களா? இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன், அர்ஜென்ட்டாக வரேன். டேய் அழகேசா, நீங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு போங்க, வந்து நான் பில்லு குத்துறேன். ஒரு அர்ஜென்ட் வேலையாக போயிட்டு வரேன். என்ன வரேன். ஆ ஆ அம்மா ஓனரம்மா, இவங்க ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு பில்லு நான் கொடுத்துட்றேன், வரட்டுங்களா?
டே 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 ஓனர் அம்மாட்ட சொல்லிட்டு போடா.
சரியா சரியா போயா.
ஓனர் அம்மா அவர் சொல்லிட்டு போனது கரெக்டு தானே? நாங்கள் எல்லாம் துண்ணுவோம், அவர் வந்து தான் காசு கொடுப்பாரு.
சரியா, எதுனாலும் எடுத்து தின்னுங்க. அதான் காஞ்சா சொல்லிட்டு போயிட்டான்ல, அவன் குடுத்துருவான், நீங்க எடுத்து தின்னுங்க.
அரே, இந்த திருட்டு பையன் அழகேசனை பத்தி எனக்கு தெரியுது, உள்ளூர்காரன் காஞ்சானுக்கு தெரியலையே.
இந்த அழகேசனை பற்றி உலகத்துக்கே தெரியும்டா, நீ என்னடா பிசத்து.
அரே அழகேசா, இரு இரு, உனக்கு டீல எச்சி துப்பி கொடுக்குறான்.
டேய் டீ சொல்லிக்கிறாங்க, போட்டு கொடுப்பாங்க, ஏன் போய் உட்காரு, கால் வலிக்குது.
ஏய் இந்தா அழகேசா, டீயே குடி.
என்னடா டீயில் நுர அதிகமாகுதா?
அழகேசன் ரொம்ப உஷாரான ஆள் தான், துப்புறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய், கடையில் என்னென்ன இருக்குது மொத்தம் எடுத்து துண்ணுடு. காஞ்சாங்கிறான் கொடுக்கறதுக்கு. இந்த தடை நீ வீட்டை போகிற வரைக்கும் எதுவுமே கேட்கக்கூடாது. எனக்கு கால் நோவுது, எனக்கு டீ வேணும், ஏதுவும் சொல்லக்கூடாது. துண்ணுட்டே தேவையானது கையில் எடுத்துக்கோ. கொடுக்க போகிறோம் காஞ்சான்.
செத்தாயா.
அக்கா ஒரு கிங்ஸ் ஒரு பாக்கெட் கொடுக்கா.
ஏய், நீ காஞ்சா மாவன் தானே? நீ என்ன சிகரெட் வாங்குற? சிகரெட்லாம் அடிப்பியா?
ஐயோ அழகேசண்ணே, எங்க அப்பன்ட்ட இது எது பத்த வச்ச போறானே.
ஏய் வா உக்காரு. நான் கொத்தான் உன் வயசுல சிகரெட்டு பிடிச்சேன். இந்த வயசுல உங்க அப்பன் எச்ச பிடி பிடிச்சிருந்தான். நீயாவது இந்த வயசுல சிகரெட்டு பிடிக்கிற.
இவன் நம்ம திட்டுறானா புகழ்றானான்னு தெரியலையே. எங்க அப்பனை வேற கிளி கிளிக்கிறான்.
ஏய், சிகரெட்டு காசு எங்க கொடு, நான் கொடுத்துட்டு வரேன். உங்க அப்பன் இப்போ வந்துட்டு போறான், நீ கிளம்பு.
இந்த அரப்பாடி தலைவனை நம்பலாமா? இதே ஒரு திருட்டுக்கோட்டு. ஆனா அழகேசண்ணே சில்லற இல்லைண்ணே, 500 ரூபாய் இருக்குது. கடைக்கார மாட்டேன், நானே குத்துறேண்ணே.
500 ரூபாய் ஆகுதா? அழகேசா சரியான வேட்டை. நீ குர்றா, நான் குத்துறேன். உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஓனர் அம்மா கிட்ட நீயே கேட்டுக்கோ, துட்டை கொடு. என்னம்மா அவங்க கையில வாங்கிக்கிறியா?
அவன் தான் சொல்லிட்டு போயிட்டான்ல, நான் வாங்கிக்கிறேன், உன் வேலையை பாரு.
என்னடா கேட்டுக்கினியா? நீ கிளம்பு, நான் காசு கொடுத்துட்டு வரேன்.
இந்த திருட்டுக்கோட்டு என்ன பண்ண போறதா தெரியலையே.
பையா ஒரு டீ.
யார் இவன் புதுசாகிறான் தாடி கீடிமா? இவன் கையிலே ஆட்டியா போட வேண்டியதுதான். தம்பி ஒரு நிமிஷம், டீ குடிக்க போறியா?
ஆமாம்.
டோக்கன் வாங்கிக்கோ.
எப்போ இந்த கடையில் டீ டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க? நமக்கு என்ன, இந்தாங்க ஒரு டீ டோக்கன் தாங்க.
ஏப்பா, இது ஒரு 20, இது ஒரு 500, இது வரைக்கும் போதும். நம்ம ஆட்டையை போட வேண்டியதுதான். ஏ பையா, சாருக்கு ஒரு ஸ்பெஷல் டீ போட்டு கூட. ஏய், காசு தேறிடுச்சு, நீ ஆசைப்படுறது மொத்தம் எடுத்துக்கோ. எடுத்துக்கின்னு போயிடுவோம். காஞ்சாந்தலைமையில கட்டி நம்ம கிளம்பிடுவோம்.
யோ யோ, என்னையா கடையே காலி பண்றீங்க?
ஏமா காஞ்சா என்ன சொன்னான்?
அம்மா ஓனரம்மா, இவங்க ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு பில்லு நான் கொடுத்துட்றேன், வரட்டுங்களா?
நான் போய் வந்து காசு கொடுன்னு சொன்னால மொத்தத்துக்கும் காசு அவன் தான் கொடுப்பான். நாங்க எடுத்துக்கின்னு தான் போவோம். அவங்க கையிலே வாங்கிக்கோ. ஹேய் வாடி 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 போலாம்.
ஆமா, காஞ்சா அப்படிதான் சொன்னான். சரி விடு, அவங்ககிட்டயே மொத்த அமௌண்ட்டையும் வாங்கிடலாம்.
ஏமாறாதே ஏமாற்றாதே.
ஹேய் சரி வாடி வாடி, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். போ போ போ.
என்ன அழகாசா இவ்வளோ பொருளோட கையில் வலிச்சுட்டு வரான்? என்ன அழகாசா இவ்வளோ பொருள் வாங்கி போறியா? ஏன்னா பங்கடை வைக்க போறியாண்ணா?
நான் பங்கர் தான் வைக்க போறேன். கடைக்காரன் மூணு வசனம் பாரு, போ.
சரி போவோம். என்ன ஓனரம்மா ஏதோ கூப்பிட்டீங்களா?
ஏ என்ன வரைஞ்சு நிக்கிற? எடு 3000.
3000மா? எதுக்குமா 3000 கேட்குற?
போய் வந்து தரேன்னு சொன்னிய, கடையே காலி பண்ணிட்டு போயிட்டான் அழகேசன். 3000 ரூபாய் ஆச்சு, குடு.
ஆட்டைய போட்டான்டா அழகேசன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க fun time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க fun time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
fun time channel.